Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
தன்னே நன்னானே நன்னே நன்னானே தன்னே நன்னானே நன்னே நன்னானே தன்னே.
என்ன ஊர் மணி, என்ன ஏரியா நீ?
இந்த நல்ல குண்டா இங்கே வா, நல்ல பொண்ணே இட்டுன்னு வந்துக்கிற பத்தியா நீ? இந்த காலத்தில் இந்த மாதிரி பொண்ணை எவன் இட்டுன்னு வருவா? நல்ல ஊரோ கெட்ட ஊரோ பார்க்க அழகாக இருந்தார், கல்யாணம் பண்ணிக்குப்பான்னு நான் சொன்னேன். பிடிக்கலாம் அப்பயே இவனை அடிச்சிருப்பேன்.
வீடியோ எடு, உங்களுக்கு வீடுலாம் இல்லை. யூடியூப்பில் வீடியோ எடுத்தாலே வீடு தர மாட்றாங்க இப்போதைக்கு.
யூடியூப்பில் நடிக்கிறது அப்படியே ஒரு கேவலமாக, ஐயோ இப்படி கை தட்டி KS செல்வம் ஊருக்காய், KSS செல்வம் ஊருக்காய்ன்னு சொல்லி வடைப்பான். என்ன எனக்கே அல்வாவா, திருப்பதிக்கே லட்டா, பழனிக்கே பஞ்சாமிர்தமானோன்னு டப்புன்னு என்னை பார்த்தாரு. ஆம்பளை மாரி போய் எங்கள் மாமனார் பார்த்தேன்.
ஏன்பா ராஜா இல்லை
அப்படின்னு கேட்டால் ஒன்று அவரு
இல்லையா, அங்கேயே போட்டு சாக வச்சிட்டாங்கப்பா என் பிள்ளைய.
வீட்டில் ஒதுக்கிட்டாங்கன்னா நான் லவ் மேரேஜ் பண்ணதுனால ஒதுக்கிட்டாங்க, வேறு ஜாதியில் கட்டிக்கினன்றதுனால என்னை ஒதுக்கிட்டாங்க. அயன் பண்ணியிருக்கேன், வீட்டு வேலை செஞ்சுருக்கேன், பூ கட்டி தெரு தெருவாக விற்றுருக்கேன்.
எங்கள் அப்பா இருக்கும்போது ஒரு ராணி மாதிரி இருந்தாங்க எங்கள் அம்மா. ஜாலியாக இருப்பாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கண் கலங்கவே விட மாட்டார், பத்திரமா பார்த்துக்குவாரு. எங்கள் அப்பா எப்போ போனாங்களோ அப்பயே அம்மா வந்து ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆகிட்டாங்க எல்லாத்துலேயுமே. ஆனால் அப்போவுமே வந்து கூட பார்த்தீங்கன்னா அப்பாவை நம்பி வந்துட்டோம், புருஷனை நம்பி குடும்பத்தை.
ஹலோ ஆல், நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டியில இருக்கோம். family drama skp அந்த ஒரு டீம் கூட நம்ம இப்போ இருக்கோம்னு சொல்லலாம். ஸோ வாங்க அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம்.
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 எப்படிமா உங்களுக்கு, ஏன்னா நீங்க அந்த ஜென்ரேஷன் பர்சன் ஓகேவா, அதனால உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பண்றது ரீல்ஸ்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைங்களை நம்ம தானே செய்யணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆரம்பத்துலேருந்தே இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. யாருமே உதவி பண்ணல, தனியாக தான் இருந்தாங்க. எந்த சொந்தக்காரங்களும் சேர்க்கலை. அப்படி இருந்து ரெண்டு பசங்களையும் நல்லா தான் பார்த்துக்கினாங்க. அதனால தான் அவங்க அவங்க லைஃப்பில் நடந்ததே தான் வீடியோ போட்டு அது ஒரு trending ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ நீங்க ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் இல்லையா?
ஆமா.
ஸோ நீங்க லவ் பண்ணப்ப எப்படி அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா லவ் பண்றேன்னுட்டு, இல்ல மாட்டி அதுக்கப்புறமா தெரிஞ்சு?
இல்லை இல்லை, தெரியாது.
ம்
இல்ல அது வந்து நாங்க மாட்டிக்கிட்டோம்.
நாங்கள்
நாங்க லவ் பண்ணும்போது, அதாவது ஸ்கூல் படிக்கும்போதே நாங்க லவ் பண்ணோம். அப்ப வீட்ல மாட்டிக்கிட்டோம். நாங்க இந்த மாதிரி சொல்லிட்டோம். அம்மா கிட்ட சொல்லிட்டோம். அம்மா என்ன சொன்னாங்க, 2 வருஷம் வெயிட் பண்ணுங்க, படிச்சு முடிச்சுட்டு அப்பயே லவ் பண்ணீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்க படிச்சு முடிச்சு நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம்
இவங்க லவ் பண்ணும்போது இவங்கள பார்த்தேன் நான். பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது.
ம்
பிடிச்சிருந்ததுனால கொஞ்ச நாள் சின்ன கல்யாணம் பண்ணிக்குப்பான்னு நான் சொன்னேன். பிடிக்கலாம் அப்பயே இவனை அடிச்சிருப்பேன்.
சரி.
அடிச்சிருப்பேன், எதாவது பண்ணியிருப்பேன், பாப்பாவை எதாவது பண்ணியிருப்பேன். எனக்கு பிடிச்சதுனால சரிம்மா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது.
உங்களுக்கு அவர் அதுக்கு முன்னாடியே தெரியுமா இல்ல இதுக்கு அப்புறமா தான்?
தெரியாது. லவ் பண்ணது ஒருத்தவங்க பார்த்துட்டு வந்து உன் பொண்ணு வந்து இவர் கூட சுற்றி நிற்குது சொன்னாங்க. அப்போ வந்து இவனை என் பாப்பாவை 2 அடி அடிச்சுட்டு ஒழுங்காக படி, 2 வருஷம் நின்று கல்யாணம் பண்ணிக்கோன்னு நான் சொன்னேன். அது வரைக்கும் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
உங்களுக்கு எப்படி தோணுச்சு இவர் வந்து ரொம்ப நல்லவரு, நம்ம நம்பலாம் அப்படின்னு?
எனக்கு அவரை பற்றி எனக்கு நல்லவரோ கெட்டவரோ பார்க்க அழகாக இருந்தார்.
அது ஒரு எந்த ஒரு இன்சிடென்ட்ல?
கண்டிப்பாக வந்து நம்ம பொண்ணுக்கு செட் ஆனவருன்னு அது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. இவர் எப்படி வச்சுக்குவார், எப்படி பார்த்துக்குவாருலாம் அது என் மனசில் தோணல. நல்லா இருக்கிறாரு, என் பொண்ணுக்கு நல்ல தகுந்த மாப்பிள்ளைன்னு நினச்சேன்.
ஆனா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா நம்ம அம்மா உடனே அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு? எல்லாருக்குமே அந்த ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஐயோ அப்படின்னு.
ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நான் செம்மையா அடி வாங்குவேன்.
பயந்துன்னு தான் வீட்டுக்கு போவாங்க. ஐயோ இன்னைக்கு நான் மாட்டி பண்ணுவேன்
அதெல்லாம் எனக்கு அப்ப இருந்துச்சு. அப்ப அம்மாக்கெல்லாம் பயந்துட்டு அண்ணாக்கெல்லாம் பயந்துட்டு தான் இருப்பேன். அப்புறமேட்டா அப்படியே கொஞ்சம் மெச்சூர் ஆகும்ல, நம்ம ஒரு வேலைக்கு போவோம், நம்ம என்ன பண்றோம், நம்ம சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமே, இதுல என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஸ்டார்டிங்ல அவர் எங்கன்னா பார்க்க வெளியில போறப்ப, அவுட்டிங் போறப்ப அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு தானே போயிருப்பீங்க?
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
சொல்ல.
ஆனா வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அப்பெல்லாம் ஓவர் மேக்கப் பண்ணிட்டு போறது இவரை பாக்குறதுக்கு தான். நானும் இவங்க கேட்டுக்குவாங்க, இவங்க சொல்லுவாங்க, அப்படிதான் இருக்கு.
அப்போல்லாம் காலையிலே கிளம்பிடுவாங்க, 7-8 மணிலாம் காலேஜ் போகிற மாதிரி கிளம்பி வந்துடுவாங்க மேக்கப்லாம் பண்ணி. இப்போ ஆனால் எழுந்து கிளம்புறதில்ல, தூங்குறதில்ல, எந்த பண்ணுறது இல்லாமல் அப்போ கேட்பாங்க அப்பப்போ.
இப்ப மேக்கப்லாம் பண்றது இல்லையா, அப்ப இவரை பாக்குறதுக்கு
அப்போல்லாம் இவரை பார்க்க தான் நீ கிளம்பி கிளம்பி போய் மேக்கப் பண்ணிக்கின்னு சொல்லுவாங்க, இப்பயும் சொல்லுவாங்க.
இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இவங்க ரெண்டு பேரோட ரீல்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, மருமகன் மாமியாரோட ரீல்ஸ் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஏன்?
ஏன்னா நமக்கு வீடியோ அந்த அளவுக்கு நடிக்க வராது, கூச்சமாக இருக்கும், பேசுறதுக்கு சிரிச்சுன்னு இருப்பேன். ஒரு டைலாக் சொல்ல சொன்னாங்க அந்த டைலாக் 10 தடவை சொல்கிற மாரி இருக்கும். அதனால தான் நமக்கு செட் ஆகாதுன்னு தான் நான் அந்த அளவுக்கு வரல. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்துன்னு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஸோ அந்த மேரேஜ் டைம் எப்படி இருந்தது, அதை பத்தி எதுனா ஷேர் பண்ண முடியுமா?
அப்ப வந்து எப்படின்னா, நாங்க வந்து காசுலாம் இல்லாம நாங்களே அப்படியே ரெடி பண்ணி அப்படியே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
சிம்பிளாக தான் கோயிலே தான் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப கிராண்டாலாம் பண்ணல.
சிம்பிளா கோயில தான் பண்ணிக்கிட்டோம்.
லைக்
அதாவது இந்த மேரேஜ் பண்றது எல்லா இது பண்ணதும் அவரு தான் பண்ணது. அவங்க ஃபேமிலிலாம் கூட பண்ணல, அவரு தான் வந்து எல்லாமே பண்ணது, எல்லாமே போனது அவரு தான்.
நானே தான் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டேன்.
ஏன் ஃபேமிலியில இது இன்வால்மெண்ட் ஆகலையா? இல்ல
இல்லை வந்தாங்க இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாதுன்னு வச்சு. நான் தான் பெரிய பையன், எனக்கு தம்பி ஒருத்தன் இருக்கான். அதனால நானே தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணது எல்லாமே.
இப்போ வந்து இது வரைக்கும் நீங்க எங்க மாமியார் கிட்ட நான் இது வரைக்கும் இதை சொல்லலப்பா, நான் எதுவும் எங்க அம்மா கிட்ட சொல்லலப்பா, ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படின்னா அது என்ன விஷயம்? எதனா இருக்கா அந்த மாதிரி?
லவ் பண்ணும்போது நிறைய நாள் கட்டு அடிச்சுக்கிறோம் காலேஜ், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
அதுதான்.
கொடுத்துருக்கேன், இப்ப கேளுங்க.
அதையும் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ சமீபத்தில் அதையும் சொல்கிறோம் நாங்கள். அப்போ இதான் நடந்தது, அப்போ நீங்கள் படிக்க போகல காலேஜ், அப்பயும் கேள்வி கேட்பாங்க.
என்னம்மா என்ன சொல்ல வரீங்க?
அவங்க அதுக்காக
எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறதே வேஸ்ட்.
சரி, இப்போ வந்து நிறைய பேர் வந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் என்ன சொல்றாங்க, நம்ம ஒரு குடும்பமா சேர்ந்து இவங்க வந்து வீடியோஸ்லாம் பண்றாங்க, ரீல்ஸ்லாம் பண்றாங்க.
இப்போ நம்ம வீடியோவில் வந்து அம்மா ஏதோ கத்தி பேசுகிறாங்க அப்படின்னா கூட பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நம்மள தான் சொல்கிறாங்களா அப்படின்லாம் வந்திருக்கு பிரச்சனை. எங்களை தான் சொல்கிறீங்களா, ஐயோ நாங்கள் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறோங்க அப்படின்ற மாதிரிலாம் நடந்திருக்கு.
நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. அதேமாரி எங்கே வாடகை வீட்டில் எங்கே போனாலும் இது ஒரு பிரச்சனை, வீடியோலாம் நீங்கள் எடுக்கக்கூடாது.
நிறைய பேர் வந்து ஐயோ நாங்களாம் நடிக்க மாட்டோம் அப்படியே ஒரு மாதிரி சீன் காட்டுவாங்க.
நடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய தப்பு மாதிரியாவும் அந்த மாரிலாம் பண்ணுவாங்க.
இந்த யூடியூப்பில் நடிக்கிறது அப்படியே ஒரு கேவலமாக, ஐயோ நாங்களாம் நடிக்க மாட்டோம், நான் எங்கள் இதெல்லாம் அடிப்பாங்க அப்படியே ஒரு மாதிரி சீன் போடுங்க.
அதுமாரி வீடு எங்கேயாவது பார்க்க போனால் கூட நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க, இந்த யூடியூப்பில் வீடியோ எடுக்க உங்களுக்கு வீடுலாம் இல்லை, யூடியூப்பில் வீடியோ எடுத்தாலே வீடு தர மாட்றாங்க இப்போதைக்கு.
அது ஏன் அப்படி ஒரு மைண்ட் செட்?
அது ஏன்னு தெரில என்னன்னு.
அது ஏன்னு தெரியல
நீங்கள் ராத்திரிலாம் கத்தின்னு இருப்பீங்க, வீடியோ எடுப்பீங்க, நிறையா பேர் வருவாங்க போவாங்க, அது ஒரு ரீசனாக
அப்படின்னு
அவங்க
என்னன்னு தெரில அவங்க
அது அவங்க
நினச்சிக்கிறாங்க அந்த மாதிரி.
நினச்சிக்கிறாங்க.
நினச்சிக்கிறாங்க.
வெளியே எங்கேயா இப்போ ஒரு பிளாக் மாரி எடுத்தால் கூட, நாங்கள் எடுத்தால் கூட அங்கே யாராவது வந்து இல்லை எங்களெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க.
ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க அம்மா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு அம்மா ரொம்ப பிடிச்சிச்சிடி, அம்மாவே வீடியோவில்
நிறையா ஃபேன்ஸ் அவங்களுக்கு உருவாகிட்டாங்க கொஞ்ச நாள்லே.
ஓ சூப்பர்.
எங்கே பார்த்தாலும் வெளியே எங்கே
ம்
குழந்தைங்களாம் கிட்ஸ்லாம்.
போனால் கூட அம்மாவை தான் கேட்பாங்க, அம்மா வரலையா அம்மா வரலையா. அவங்க குழந்தைங்களும் ரொம்ப பிடிக்கும் அம்மாவை தான், தீவிர ஃபேன்லாம் இருக்கிறாங்க நிறையா பேர்.
ம்
ஏன் இத்தனைக்கே நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம்.
அவ்வளோதான்.
அப்போ வந்து ஒரு வாசலில் ஒருத்தவங்க வீடியோ ஒன்று எடுத்துட்டோம். அவங்க நேம் வந்து அந்த வீடியோவில் வந்துருச்சு.
அவங்க வீட்டு வாசலில் நின்று வீடியோ எடுத்துட்டோன்னு சொல்லிட்டு
அதுக்கு வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மில்லியனில் வீடியோ trending கில் போயிடுச்சு அந்த வீடியோ. அதில் ஏதோ நான் அவங்க ஃபேமிலிலாம் பார்த்துட்டாங்களாம், என்ன இந்த வீடியோவில் உங்கள் பேர் வருது, அவங்க வந்து எங்கள் வீடியோ டிலீட் பண்ணுங்கள், எங்கள் நேம் வந்துருச்சு டிலீட் பண்ணுங்கள்
உடனே நான் அப்படி அப்பேற்பட்ட வீடியோவே தேவை கிடையாது, அதை டிலீட் பண்ணுன்றேன் நான். எனக்கு செம கோவம் வந்துடும். நமக்கு வந்து மானம் தான் முக்கியன்ற மாதிரி அப்பேற்பட்ட இதுவே தேவை கிடையாது, அதை டிலீட் பண்ணுன்றேன் நான்.
அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிலீட் பண்ணியாச்சு. அதாவது அக்கம் பக்கத்தில் ஹெல்ப்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்பேற்பட்ட காசே வேணாம், நீ உடனே டிலீட் பண்ணுன்றேன் நான்.
இப்போ வெளியே இங்கே எங்கேயா போய் எடுத்தால் கூட, அதனால தான் இப்படி இந்த பக்கம் வீடு வந்தோம். சிட்டியில் அங்கே உள்ளே இருக்கும்போது இந்த மாதிரி வெளியே வந்தால் நம்ம ஃப்ரீயாக இருக்கும் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு.
ஆமாம், அங்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுனாலே டப்புன்னு கதவு சாத்துறது அந்த மாரிலாம் பண்ணுவாங்க.
அதை பார்த்துட்டு
கீழே இருக்கிறவங்களாம் வந்து ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பார்க்கறது அந்த மாரிலாம் பண்ணுவாங்க. வீடியோனாலே எல்லாரும் ஒரு மாதிரி நின்று பார்த்துட்டு போவாங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க மேக்கப்லாம் பண்ணாதீங்க, போகாதீங்க, பெரிய கம்பளம்.
அதை ஏன் அவங்கள
எனக்கு என்ன பிடிக்குதோ அதான் நான் பண்ணுவேன்.
உங்க வயசுக்கு தகுந்த மாரி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த வயசுக்கு இது அதுன்னு இருக்குன்னு
வயசுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். எப்படி நம்மன்னா கூணா வளைஞ்சு போச்சு, கண்ணு தெரியாமல போகிறோம், அப்படி இருந்தால் தான் எதுவும் பண்ணக்கூடாது.
ஊறப்பட்ட கமெண்ட் வரும் நெகட்டிவ்.
கமெண்ட் ஃபுல்லாக எல்லாம் மேக்கப்பை குறைங்க மேக்கப்பை குறைங்க அந்த மாதிரி தான் வரும்.
அதெல்லாம் எதையுமே கண்டுக்காதீங்க, அதெல்லாம் விட்டுருங்க
அவங்க அதெல்லாம் எதுவும்
நான் காதுலே வாங்கிக்க மாட்டேன்.
விட்டு சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், நமக்கு எதுக்கு அதெல்லாம்.
எதுவுமே காதில் வாங்கிக்க மாட்டேன்.
ஆனா ஸ்டார்டிங்ல வந்து ட்ரெண்ட் ஆகுறப்போ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரப்போ கொஞ்சம் ஹர்ட்டா தான் இருக்கும்
ஆமா,
ஐயோ இப்பயுமே நாங்க என்ன பண்ணுவோம், கமெண்ட்
இல்லையா?
யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்களாலே அதை நைட்டு வரைக்கும்
ஏதாவது
ஃபீல் பண்ணுறது இது மட்டும்தான்.
சொல்லிடுவாரு.
நான் ஃபீல் பண்ண மாட்டேன்.
நைட்டு வரைக்கும், நைட்டு
ஃபீல் பண்ணுறதே உடனே அது பண்ணக்கூடாது, நம்ம இப்படி இருக்கணும்னு பண்ணுறது அது மட்டும்தான். நான் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு நான் காதிலே வாங்கிக்க
யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போவாங்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்க மாட்டாங்க.
இவங்க எப்படின்னா சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் எது சொன்னாலும் அவங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை தான் பண்ணுவாங்க.
மாட்டேன்.
அதனால தான் வந்து அவங்க வீட்லயே ஒதுக்கிட்டாங்க. எங்கள் அம்மா தனியாக வந்துட்டாங்க.
வீட்டில் ஒதுக்கிட்டாங்கன்னா நான் லவ் மேரேஜ் பண்ணதுனால ஒதுக்கிட்டாங்க.
சொல் லவ் மேரேஜ்
ம்.
நான் வந்து வேறு ஜாதியில் கட்டிக்கினன்றதுனால என்னை ஒதுக்கிட்டாங்க.
பண்ணி அம்மா ஓடி வந்து
அது யாரும் எந்த சொந்தக்காரமே இது இப்போ வரையும் கிடையாது.
இப்போ வரைக்குமே யாருமே பேச மாட்டாங்க.
அப்பயும் சரி இப்பயும் சரி நான் யார் வீட்லேயும் போய் நின்னது கிடையாது. 10 ரூபா கொடுங்கன்னு நான் நின்னது கிடையாது.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நம்ம சிரிக்கிறோம், இன்னைக்கு நம்ம வீடியோ பண்றோம்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ வலி
நான் நான்
இவங்க
இருக்கு.
கஷ்டப்பட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டிருக்கேன்.
ஆரம்பத்துல இருந்தே. ஆமா,
கஷ்டப்பட்டும் நான் என்னோடய உழைப்பு தான் அயன் பண்ணியிருக்கேன், வீட்டு வேலை செஞ்சுருக்கேன், பூ கட்டி தெரு தெருவாக விற்றுருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் என் பிள்ளைங்களுக்காக. ஆனால் இது வரைக்கும் யார் வீட்லேயுமே 10 ரூபா கொடுங்கன்னு நான் நின்னது கிடையாது. எனக்கு சின்ன பிள்ளையில என்ன ஆசைன்னா பாட்டு பாடணும், மேடையில் நின்று பாட்டு பாடணும்,
அம்மா நல்லா பாட்டெலாம் பாடுவாங்க.
அப்படி தான் எனக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. ஆனால் நடிக்கணும்னு ஆசை இருந்ததில்லை. பாடணும் பாடணும், எல்லோரும் எதிர்க்கையும் பாடணும், ஒரு மேடையில் பாடணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ வந்து படம் நடிக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
இல்லை அவங்க சின்ன வயசுலேருந்தே இந்த ஆம்பளை வாய்ஸில் பேசி ஃபன் பண்ணுறது, அப்படியே ஆம்பளை கெட்டப்லாம்
அவ்வளோதான்.
நான் மீடியாலாம் ஆம்பளை வாய்ஸ்லாம் பேசுவேன், கேட்டிருக்கீங்களா?
போட்டு வந்து பண்ணுறது, அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே பண்ணியிருக்காங்க.
ம். இப்போ ஒரு வாட்டி பேசி காட்டுங்களா லைவா?
என்ன என்ன ஒரு மணி, என்ன ஏரியா நீ?
ஷாக் ஆயிட்டேன்.
நிறைய யாராவது கடன் கடன் கொடுக்கணுன்னா கதவை சாத்தின்னு ஆம்பளை குரலில் பேசுவோம், போயிடுவாங்க.
3 சேனல்ஸ் வச்சுட்டு இருக்கோம், அதுக்காக நீங்க ஓடிட்டே இருப்பீங்க. இதுக்கு நடுவில் ஃபேமிலி டைம்க்கு, ஃபேமிலிக்குன்னு அந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? லைக் வந்து பாப்பா இருக்கு, ஸோ பாப்பா டேக் கேர் பண்றது, இல்லை வெளியில எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகணும், இல்லை உடம்பு சரியில்லை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது உங்களுக்கு இது வந்து அஃபெக்ட் பண்ணுதா?
ம். அதாவது நாங்கள் எப்படின்னா கரெக்டாக இதை போட்டே ஆகணும், ரெகுலராக போட்டே ஆகணும்லாம் இருக்க மாட்டோம்.
அது நான் நினைப்பேன், ரெகுலராக போடணும், எல்லாருக்கும் முன்னாடி வரணும்னு எனக்கு இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் இவங்களுக்குலாம் கிடையவே கிடையாது.
அம்மா கிளம்பிடுவாங்க, நான் தான் சொன்னேன்ல. ஆனால் நாங்கள் எப்படின்னா இன்னைக்கு எடுக்க முடியல பிடிக்கலன்னா ஆஹா அது அப்புறம் போட்டே ஆகணும்லாம் இருக்க மாட்டோம். வாங்க.
நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க இந்த இதோட அடுத்த வாரம் போடுவீங்களா? என் சேனல் ஒன்று இருக்குது, அது வாரம் வாரம் தான் போடும், எடிட்டிங் பண்ணாது, ஒன்றுமே பண்ணாது. ஒரு சேனல் மட்டும்தான் அந்த SKP தான் டெய்லியும் போடுவாங்க. என் சேனல் 20 அது போடவே போடாது.
ஏன் இப்படி ஒரு பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க கீர்த்தனா?
இப்போ எல்லாரும் கேட்பாங்க, இந்த வீடியோ எல்லாரும் பார்க்கட்டும், அது ஒன்று திட்டுவாங்க.
பார்ஷியாலிட்டி இல்லை,
இவர் எப்படி மாப்பிள்ளை எப்படி டக்குன்னு ரெடி ஆயிட்டு வராருன்னு ஒரு கண்டென்ட் பண்றோம்னா,
ரெடி ஆகிடும்.
அவர் ரெடி ஆயிடுவாரு. ஆனா அம்மா யாரையும் கூப்பிட மாட்டாங்க. அவங்க வீடியோல அவங்க தான் நடிப்பாங்க.
ஆமா,
நான் நடிச்சுக்கிறேன்.
என் சேனலில் நான் மட்டும்தான் நடிக்கணும், யாரையும் கூப்பிட மாட்டேன் நான்.
இப்போ நீங்க வந்து ஒரு பணக்கார மாமியார், ஏழை மருமக தான் இப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ம் ம்
ஸோ அவங்க கிட்ட நீங்க எப்படி வந்து பேசுவீங்க?
இந்த நல்ல குண்டா இங்கே வா, நல்ல பொண்ணே இட்டுன்னு வந்துக்கிற பத்தியா நீ, உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா உனக்கு உலகத்தில்?
நல்ல பொண்ணு.
எந்த நல்ல பொண்ணு? ஆ, இந்த காலத்தில் இந்த மாதிரி பொண்ணே எவன் இட்டுன்னு வருவா?
சொல்லு வாய தர.
இல்லைம்மா, நல்ல பொண்ணுதாம்மா, எல்லா வேலையும் செய்வாங்க.
எங்க செய்யறா? ஒரு வேலையும் செய்ய மாட்றா.
சொல்லி கொடுத்தா எல்லாம் எதுவுமே ஸ்கிரிப்ட் எதுவுமே கிடையாது.
சரி, ஓகே. நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக entertainment டாகவே போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்ல, நீங்கள் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி அண்ட் வந்து அதில் நீங்கள் எப்படியெல்லாம் எவ்வளோ எஃபோர்ட் போட்டீங்க, இந்த மாதிரி விஷயத்தை பற்றியெல்லாம் கொஞ்சம் நல்லா நம்ம டீப்பாக பேசலாம்னு இருக்கேன். ஸோ பேசலாமா அதை பற்றி?
அதை பற்றி நான் சொல்கிறத விட இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவார்.
ம், அப்படியா?
ஆ
சரி, அவங்கள அப்போ வர சொல்லிடுங்களேன்.
சரி வாங்க.
சரி, இப்போ இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா? அதில் நம்மளுக்கு வந்து பை லக்கு தான் இருந்தால் அது பீக்குக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு யூடியூப் சேனல்?
ஏன்னா கொரோனா டைம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வியன் வந்து வயிற்றுல இருக்கான். 3வது மாதமோ என்னமோ வீட்டுக்கு வந்தாங்க. அதுலேருந்து தான் வந்து யூடியூப்பு ஃபோன் தானே இந்த காலத்தில், ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பாள். அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, அம்மா இது ஃபன் பண்ணலாமான்ட்டு அம்மாவை கூப்பிடுவா. அம்மாவுக்கு அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, வரமாட்டாங்க.
நான் வரமாட்டேன், ஏன்னா எல்லாரும் பார்ப்பாங்க, நான் வரமாட்டேன்னு. அப்போல்லாம்
ஏன் வரமாட்டேன்னு சொல்றீங்க?
அப்போ சொல்லுவேன், எனக்கு எல்லாரும் பார்ப்பாங்க, நம்ம மூஞ்சி எல்லாரும் பார்ப்பாங்க, தேவை கிடையாது, அதெல்லாம் நடிக்கக்கூடாது அப்போலாம் அடக்கி வைப்பேன். அப்புறம் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சதுனால தான் நான் இந்த சேனல்.
நாங்கள் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே எங்கள் ஹவுஸ் ஓனர் தான். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம். அவங்க ஃபன்னியாக பேசுவாங்க, கேட்குறாங்கல்ல,
ஏங்க இவ்வளோ துணி துவைச்சங்க, நான் காலையில் ஏந்து ஜாமான் விளக்கணுங்க, துணி துவைச்சங்க, தண்ணி பிடிச்சங்கன்னுவாங்க. இதெல்லாம் எனக்கு இப்படின்றதுக்குள்ளே நான் செஞ்சு முடிச்சேன்னா பைத்தியம் மாரி நான் எல்லாத்தையும் கடகடன்னு முடிச்சிடுவேன்.
அம்மாவும் அதை செஞ்சிருவாங்க.
இந்த பைத்தியம் மாரி இதெல்லாம் சொல்லி வருன்னு நான் மனசுல நினச்சிக்குவேன்.
உங்களுக்கு தெரிஞ்சது அம்மாக்கு உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு திறமை இருக்கு, அம்மா இந்த அளவுக்கு நடிப்பாங்களா எனக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரி நீங்க அதை ஃபீல் பண்ணீங்களா ஃபர்ஸ்ட் டைம்?
அம்மா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க இருந்தாங்கன்னா அந்த இடத்துல சிரிப்பு இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது எல்லாரையுமே.
அம்மா இதுக்கு முன்னாடி கற்பகம்ன்ற ஒரு துணி கடையில் தான் வேலை செஞ்சாங்க. யாரை கேட்டாலும் அவங்கள யூடியூபர்னு தெரியுதோ இல்லையோ அந்த துணி கடையில் வேலை செஞ்சீங்கல்ல, ஏன்னா எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, அவங்கெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் அம்மாவை கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் ஒரு யூனிக்காக இருப்பாங்க, எல்லாருக்கும் அவங்கள தெரிகிற மாதிரி தான் இருப்பாங்க.
ம் பட் ஆனா அம்மா சின்ன வயசுல நிறைய வலிகளுமே அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க. ஸோ அப்பா இல்லாத டைம்ல அம்மா வந்து ரொம்ப டவுனா இருந்திருப்பாங்க. அப்ப நீங்களுமே சின்ன பசங்க, அப்போ உங்களுக்கு மேபி புரிஞ்சிருக்கலாம் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை பத்தி சொல்ல முடியுமா உங்களுக்கு?
அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க எங்கள் 2 பேரையும் வளர்க்குறதுக்கு. எங்கள் அப்பா இருக்கும்போது ஒரு ராணி மாதிரி இருந்தாங்க எங்கள் அம்மா, ஜாலியாக இருப்பாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கண் கலங்கவே விட மாட்டார், பத்திரமா பார்த்துக்குவாரு. எங்கள் அப்பா எப்போ போனாங்களோ அப்பயே அம்மா வந்து ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆகிட்டாங்க எல்லாத்துலேயுமே. ஆனால் அப்போவுமே வந்து கூட பார்த்திங்கன்னா அப்பாவை நம்பி வந்துட்டோம், புருஷனை நம்பி குடும்பத்தை இப்போ நம்பி போக முடியாது. அவங்களாம் எல்லாம் நீ போயிட்டியா, எல்லாம் பிள்ளைங்களாம் பெற்றுட்டியா, வேணா அந்த
அது எல்லாமே நீயே தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
பிள்ளைங்கள வேணால் ஹாஸ்டலில் விட்டு வா, வந்து குடும்பத்தோடு வா சேர்ந்துக்கோ, இல்லைன்னா அதுங்களோட வரதுனா வராதேன்ட்டாங்க.
ஏன்னா நாங்கள் எங்கள் அப்பா வந்து வேறு கேஸ்ட்டு, எங்கள் அம்மா வேறு கேஸ்ட்டு.
அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியேப்பட்ட வாழ்க்கையே தேவையில்ல, எனக்கு என் பிள்ளைங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு அவங்க சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணிட்டாங்க. குழந்த பெற்றது எல்லாமே இது சடன்லி ஒரு 25ல் தான் இதெல்லாம் நடந்திருக்குமே அவங்களுக்கு.
எங்கள் அப்பாவுக்கு வயசு பெருசு, எங்கள் அம்மாவுக்கு வயசு ஒரு வயசு அதிகம், எங்கள் அப்பாவுக்கு வயசு ஒரு வயசு கம்மி. இதெல்லாம் கரெக்டாக ஒரு 25லேயே அவங்களுக்கு இதெல்லாம் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு.
25லேயே நீங்கெல்லாம் பிறந்துட்டீங்க.
ஆமாம், 25லேயே நாங்கள்லாம் எல்லாமே பிறந்துட்டோம். கரெக்டாக ஒரு 28க்குள்ளே தான். அப்பா போனதுக்கப்புறம் உடஞ்சி போய் உக்காந்துருந்தாங்க மூலையாக. அழுவுனாங்க, எவ்வளோ அழுவ முடியுமோ அவ்வளோ அழுவுனாங்க. அழுதுட்டு எழுந்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம தான்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து எங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு நிறையா அயன் அப்பா பண்ண வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டி தூக்கி அயன் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறையா சுட்டுப்பாங்க தெரியாமல். அது கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலையும் துணி வாங்கி அயன் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க நல்ல ஒரு அந்த இதில் கரெக்டாக எஃபர்ட் போட்டாங்க, சூப்பராக சம்பாதிப்பாங்க.
எப்போ ஆச்சு உங்க கணவருக்கு இப்படி? அதுக்கப்புறம் அந்த டைம்ல நீங்க உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, அவர் செத்துருவாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இறந்துட்டார்.
எப்படி?
மஞ்சள் காமாலை வந்து இறந்துட்டார்.
ம்.
6 மந்த்ஸ் பெட்ல இருந்து இறந்துட்டார். அப்ப கூடமே வந்து அப்பாவை வந்து அப்படியே மோஷன் போயிடுவாரு. அப்பாவை தூக்கிறதுக்கு கூட யாரும் வரமாட்டாங்க. அம்மாவே தூக்கிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. எல்லாரும் நோய் ஒத்திக்க போகுதுன்ற மாதிரி யாரும் அவங்க கூட பிறந்தவங்க கூட யாரும் வரமாட்டாங்க. அம்மாவே தூக்கிட்டு போறது, அவர் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு 6 மாசம் வரைக்கும் பெட்ல இருந்தாரு. அப்புறம் இறந்துட்டாரு.
வருமானத்துக்கே வழி இல்லாமல் இருந்தால் கூட எங்கள் அம்மா எங்களை இந்த ஒரு பணக்கார பசங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, என்னென்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, எப்படி இருப்பாங்க, அந்த பொருள்லாம் எங்களுக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அப்பயே ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஷூவாக இருந்தாலும் பேக்காக இருந்தாலும் ப்ரைவேட் ஸ்கூலில் நாங்கள் அப்படியே கரெக்டாக இருப்போம். எங்களை வந்து இல்லாதவங்கன்ற சொல்கிற மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி தான் எங்களை சின்ன வயசுலேருந்தே இப்போ வரைக்குமே வளர்த்துட்ருக்குறாங்க.
அதேமாரி ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃப்ரெண்டு இது மாதிரிலாம் பிடிக்க மாட்டேன். அப்போ கூட நான் கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளைங்க நல்லா வாழணும், நம்ம வேலை உண்டு நான் உண்டு, அப்படி தான் இருப்பேன். யாரையும் ஃப்ரெண்டெல்லாம் பிடிக்க மாட்டேன்.
சரி, நீங்க எப்படி வந்து ஃபர்ஸ்ட் டைம் உங்க கணவரை பாத்தீங்க? அந்த லவ் பத்தி என்ன சொல்ல முடியுமா?
அப்படின்னா இது எங்கள் அண்ணன் வாட்ஸ்அப்பில் ஒரு பையன் வேலை செஞ்சான். அவன் எங்கள் வீட்டுக்கு வருவான். அவன் வந்து என்ன பண்ணுவான், என்னை பார்த்துக்கின்னு நிற்பான். அவன் இப்படி கை தட்டி KS செல்வம் ஊறுகாய், KSS செல்வம் ஊறுகாய்ன்னு சொல்லி விடைப்பான் என்னை. உடனே விடைச்சின்னு இருந்தான். உடனே என் தங்கச்சி அவன் லவ் பண்ணான். என்னை விட்டுட்டு என் தங்கச்சியை லவ் பண்ணான். நான் என்ன நினச்சேன், நம்மளை லவ் பண்ணுறேன், நம்ம தங்கச்சியை லவ் பண்ணுறான், இவனை வெறியேற்றணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அந்த லைன் போய் நின்றார்.
ம்.
உடனே எங்கள் வீட்டுக்காரர் போகும்போது நான் இப்படி கை தட்டினேன். கை தட்டின உடனே அவர் என்ன டப்புன்னு என்ன பார்த்தாரு. பார்த்தோன்னே எனக்கே அல்வாவா, திருப்பதிக்கே லட்டா, பழனிக்கே பஞ்சாமிர்தமானோடனே டப்புன்னு என்ன பார்த்தாரு. அதுதான் எங்களுக்கு ஸ்டார்டிங்.
ம்.
அதுக்கப்புறம் 3 மாதம் தான் லவ் பண்ணோம். மூணே மாதத்துல வீட்டை விட்டு ஓடிட்டோம்.
ம்.
அதாவது இவங்க ஓடி போகணும்னு ஓடி போல, அவங்க அம்மாவுக்கு பயந்து ஓடிட்டாங்க.
ம். ம்.
அவங்க அம்மா
ஆமாம்,
ம்.
அவங்க தான் அடிப்பாங்களோ.
எங்கள் அம்மா அடிப்பாங்கன்ற ஒரே காரணத்தால் தான் நான் ஓடினேன். ஸ்டேஷனுக்கு இட்டு போயிட்டாங்க. ஸ்டேஷனுக்கு இட்டு போய் எங்கள் வீட்டுக்காரர் செம்ம அடி அடிச்சிட்டாங்க. எல்லாம் போலீஸ்காரெலாம் வந்து, ஏம்மா அவனுக்கு அறிவுதா, ஆ நீ என்ன மாதிரி வசதியான வீட்டு பொண்ணு, ஆ அறிவுதா உனக்கு, அவனை போய் இட்டுன்னு வந்துக்கிற எட்டி வச்சாங்க எங்கள் வீட்டுக்கார.
எனக்கு அப்படியே கை காலெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடுது எனக்கு. அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சு இட்டு போயிட்டாங்க. என்னை வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எங்கள் அப்பா ட்ரெஸ்லாம் எடுத்து போட்டுக்கின்னு ஆம்பளை மாரி போய் எங்கள் மாமனார் பார்த்தேன்.
ஏன்பா ராஜா இல்லை
அப்படின்னு கேட்டால் உடனே அவரு
இல்லையா, அங்கேயே போட்டு சாக வச்சிட்டாங்கப்பா என் பிள்ளைய, இங்கேருந்து செஞ்சுக்கிட்டு தூக்கி போயிட்டாங்கப்பா என் பிள்ளைய.
அழுதார் எங்கள் மாமனார்.
சரி நான் வந்தேன்னு சொல்லுப்பா.
சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்குள்ளே எனக்கு எங்கள் அம்மா நகை எடுக்க போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
எப்பயுமே எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமே வந்து தைரியமா தான் இருப்பாங்க. எல்லாமே அவங்க உடஞ்சு போனதோ கிடையாது. எல்லாமே அவங்க அப்பையிலேருந்தே தைரியமா தான் இருப்பாங்க.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆம்பளை செய்ய முடியாதது கூட செஞ்சிருவாங்க.
ஒரு ஆம்பளை மாதிரி தான் இருப்பாங்க.
ஸோ இதே மாதிரி தான் உங்க கணவருமேவா ரொம்ப தைரியசாலியா இருப்பாரா?
நடிகர் பிரசாந்த் மாரி இருப்பார்.
ம்.
நான் பிரசாந்த் போட்டோ வச்சுன்னு எல்லாருக்கும் கேக் வெட்டி அந்த அளவுக்கு நான் ஃபேன். சின்ன பிள்ளையில கல்யாணம் ஆகாதப்போ பிரசாந்த் போட்டோ வச்சு நான் எல்லோருக்கும் கேக் வெட்டி கொடுத்துனுக்குறேன்.
எப்படி?
எங்கள் அண்ணன் வந்துட்டார். எங்கள் அண்ணன் வந்து என்ன பண்ணுங்கிறா, பிரசாந்தா பிரசாந்த்னு எட்டி ஒரு உத விட்டார்.
ம். இப்போ வந்து நீங்க 3 சேனல்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? யார் அதை வந்து கேம் ஹேண்டிலிங் பண்றா, யாரு கண்டென்ட் ரெடி பண்றா, யார் அதை எடிட் பண்றா?
அது மாதிரி வீடியோ
எங்களுக்குள்ளேயே உக்காந்து ஃபஸ்ட்டு இது பண்ணுவோம். உக்காந்து சரி இந்த கதை இந்த கதை ஓகே, இதில் இது இது அப்படியே எங்களுக்கு தெரியுதே திருத்தம் பண்ணுவோம்.
அந்த அளவுக்கு திறமை இருக்குது கீர்த்தனாவுக்கு.
ஓகே,
ஏன்னா கதை நல்லா சொல்லுவாள்.
இதுதான் ஃபிக்ஸு.
கண்டென்ட் கிரியேட்டர்.
எனக்கு நடிப்பு இருக்குது, இதுக்கு சொல்கிற அளவுக்கு நல்லா சொல்லுவாள் கதைலாம்.
கண்டென்ட் சொல்லுவாங்க. இவர் வீடியோ எடிட்டிங், கேமரா பண்றது அது எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக பண்ணுவாங்க எங்கள் அண்ணன்.
அதான் நான் நடிக்கிறேன்னா இப்போ அவள் எடுப்பாள், அவள் நடிக்கிறான்னா நான் எடுப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறோமா அம்மாவுக்கு கையில் கொடுத்துருவோம்.
சில நேரத்தில் டைம்லாம் இல்லைன்னா கிளம்பிடு, கதையை அப்புறம் பார்த்துக்குவோம், கிளம்புனதுக்கப்புறம் யோசிச்சுக்கோ.
ஆமாம், கிளம்புனதுக்கப்புறம் என்ன கதை எடுக்கிறது? ஆனால் ஏதாவது ஒன்று எடுத்துருவோம்.
ம்.
மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் தாங்க எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த யூடியூபே.
நீங்க இப்போ போடுறதுமே ஒரு கைண்ட் ஆஃப் அவேர்னஸ் தான் இல்ல? லைக் இந்த பணக்கார மருமக அப்படிங்கிறதுமே இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது?
ம். ஆமா ஆமா.
யோசிப்பீங்களா இல்ல உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட் பேஸ் பண்ணி?
இல்லை வாழ்க்கையில நடக்கிறது நான் 4 பேர் சொல்றாங்கல்ல, இப்போ எங்க வீட்டில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது, இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் எடுக்கிறது.
ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு இது தான் நம்ம வந்து வீடியோவே போட ஆரம்பித்தோம்.
உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க? அந்த சைட்ல இருந்து அப்ரோச்சஸ்லாம் எப்படி இருக்கு உங்ககிட்ட?
அதாவது ரெண்டு டைப் ஆஃப் நமக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து திட்டுறவங்களும் இருப்பாங்க, புகழறவங்களும் இருப்பாங்க. புகழறவங்க அம்மா வந்து அம்மா இந்த வயசுலயே சூப்பரா பண்றாங்க.
நீலாம் எதுக்கு உயிரோட இருக்கிற, நீலாம் வீடியோ பண்ணலன்னு யார் அழுகுறாங்கன்னு நிறைய கமெண்ட் வரும். போடின்ட்டு நம்ம நினச்சின்னு போயின்னு.
சூப்பர்.
ஆனால் திட்டுறவங்களை விட எங்களை பாராட்டுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க.
உங்க வீடியோஸ்லேயே நான் ஒன்று பார்த்தேன், உங்களுக்கு வந்து கழுத்துல சம்திங் அம்மா கட்டி மாதிரி வந்து அது வந்து கேன்சர் கட்டி அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
ம்.
அது ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம், அது எப்படி க்யூர் ஆச்சு?
அது சின்ன வயசுலேருந்து எனக்கு கட்டி எங்கள் அப்பாவுக்கு வரும்னுவாங்க எங்கள் அம்மா. அது மாதிரி எனக்கு இங்கே லைட்டாக வந்துச்சு, அவ்வளோதான்.
நீங்க அதை நினைச்சு ரொம்ப பயந்தாங்களா அம்மா?
கீர்த்தனா தான் பயந்துச்சு, நான் பயப்படல.
ஆமா.
இவன் தான் அம்மா உனக்கு ஏதோ வந்துருச்சு.
ஓகே.
பயப்படாத முடியும், இது கேன்சரா இருக்குமா, கேன்சரா இருக்குமா, நம்ம போய் செக் பண்ணணும் சொல்றவங்க எல்லாருமே வந்து இது கொஞ்சம் ஒரு மாதிரி, ஏன்னா வந்த இடத்துலயே மறுபடியும் வந்து அது கேன்சர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு வாட்டி வந்து க்யூர் ஆயிடுச்சு. மறுபடியும் அதே இடத்துல வரவே தான் நம்ம பயந்துட்டோம். அது ஏன்னா வந்து ஏதோ சூட்டு கட்டி, அது என்னது நெறி கட்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க.
உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க?
அவங்க எல்லாமே வந்து
எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் கேட்குறாங்க, அம்மா உடம்பு நல்லா ஆயிடுச்சாம்மா, இன்னி வரைக்கும் கேட்குறாங்க.
ஃபோனு செம ஃபோனு. அந்த வீடியோ நாங்கள் போட்டோம், போட்ட கொஞ்ச நேரத்துலேயே ஃபோனு இந்த இடத்துக்கு போய் பாருங்க, இங்கெல்லாம் வந்து சரி பண்ணுறாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போங்கன்னு நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க.
அவங்க அவ்வளோ பேர் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கிறோம்.
ஆனால் நம்ம
முஸ்லீம்ஸாக சரி இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், தமிழ் யார் எல்லாருமே நாங்கள் பைபிள் இது பண்ணிக்கிறோம், அங்கே வேண்டிக்கிறோம், இங்கே வேண்டியிருக்கிறோம்னு அவ்வளோ கமெண்ட்ஸு. அதெல்லாம் பார்க்கும்போது தான் அம்மாவுக்கே தன்னால் சரியாயிடுச்சு. உண்மையாக எங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு சொந்தம் சொத்துன்னு பார்த்தோன்னா எங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான்.
ஒரு ஃபேமிலினா
அதை விட வேறு யாருமே எங்களுக்கு இல்லை.
மலேசியாவில் வந்துலாம் எங்களுக்கு கமெண்ட் வரும்.
நீங்க 4 பேரா இருந்து ஒரு ஒர்க் பண்ணிருப்பீங்க. அடுத்தது வியன் வந்தான். எப்படி இருந்தது அம்மா? நீங்க சொல்லுங்க, வியன் வந்த அப்புறமா.
வியன் வந்த பிறகு தான் நாங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த காரணமே எங்கள் வியன் தான்.
வியன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சேனல் நல்லா ஒரு ரீச் ஆச்சு. அவனுமே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற எல்லாமே செய்வான். வீடியோ எடுக்க போகிறோம்டா, கேமரா ஆன் பண்ணிட்டோன்னா நடிப்பார், நம்ம சொல்கிறதெல்லாம் நடிப்பார். சில டைம் வந்து கடுப்பாக இருந்தானா செய்ய மாட்டான், ஜாலி மூட்டில் இருக்கிறான்னா அழகாக செஞ்சுட்டு போயிடுவார்.
உங்க லைஃப்ல வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் பார்த்துருக்கீங்க இல்லம்மா?
ம்.
இந்த மாதிரி ஒரு பொண்ணு கஷ்டப்படுறப்போ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆமாம்
ஆனா வந்து அவ லைஃப் அப்படிதான், அவ வாழ்க்கை அப்படிதான், அப்படியே போட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க எதுனா சொல்ல விரும்புறீங்களா?
அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய திறமை தான் எல்லாத்துக்குமே காரணம், நம்ம உழைப்பு தான். நான் இப்படி வாழ்ந்தேன் அப்படி வாழ்ந்தன்றதுலாம் வேஸ்ட்டு. உழைப்பு தான் என்றைக்குமே நிலைக்கும்.
ஸோ ரொம்ப நல்லா போச்சு இந்த ஒரு interview. Thank you so much.
Thank you.
Thank you.
Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.